உடல் சோர்வு எல்லாருக்குமே ஏற்படுங்க. அதாவது அதிகமான வேலை செஞ்சோம் அப்படின்னா உடல் சோர்வு ஏற்படுறது இயற்கை. பட் ஆனால் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன வேலைகள் செஞ்சாலே உடல் சோர்வு ஏற்பட்டுரும். ஸோ இது எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சில காரணங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து சரியாக தூங்கலை நைட்டு அப்படின்னாலும் உடல் சோர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது மன உளைச்சல். மன உளைச்சல் இருந்தாலும் உடம்பெல்லாம் டயர்டாக ஃபீல் ஆகும், பாடி பெயின் இருக்கும், இதெல்லாமே இருக்கும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா ரத்த சோகை. ரத்த சோகை எதனாலன்னா ஆக்சிஜனை வந்து ரத்தம் தான் எடுத்துகிட்டு போய் எல்லா உறுப்புகளுக்கும் சப்ளை பண்ணும். பட் அந்த ரத்தம் கம்மியாக இருக்கும்போது ஆக்சிஜன் சரியாக போய் சேராததுனால உடல் வலியாகவும் இருக்கும், அதே மாதிரி உடல் சோர்வாகவும் இருக்கும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை. அந்த தைராய்டு ஹார்மோன் வந்து கம்மியாக சுரந்தது அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அடுத்த கடைசியாக கிரானிக் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடியது இந்த லிவர் டிசீஸாக இருக்கட்டும், இல்லை இருதய பிரச்சனையாக இருக்கட்டும், இதெல்லாம் இருந்ததுனாலும் இந்த மாதிரி உடல் சோர்வாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உடல் சோர்வு அதிக அளவில் ஏற்படுது அப்படின்னா இதெல்லாமே செக் பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க.